Hi friends, welcome to my channel. போன எபிசோடில் மாதவி அரண்மனைக்கு வந்துட்டாங்க. அந்த சந்தோஷத்தை யயாதி மன்னன் வந்து விழா எடுத்து கொண்டாடுறாருன்னு பார்த்தோம். வாங்க இன்னைக்கு கதைக்குள்ளே போகலாம். ரொம்ப சந்தோஷம் யயாதி மன்னனுக்கு. ரொம்ப பெருமிதத்தோட மகளை பார்க்கறதுக்காக வராங்க. ஆனால் வந்து மகளுக்கு வந்து சந்தோஷமே இல்லை. அதை பார்த்துட்டு யயாதி மன்னனுக்கும் வந்து கஷ்டமாக இருக்குது. என்னம்மா நீ இவ்வளோ பெரிய காரியம் செஞ்சுட்டு வந்திருக்க, இப்படி வந்து சந்தோஷமாகவே இல்லாமல் இருக்கியே அப்படின்னு கேட்குறாரு. இல்லை நான் எப்பயும் போல தான் இருக்கேன்னு மாதவி சொல்கிறாங்க. இல்லை நீ பொய் சொல்கிற அப்படின்னு யயாதி மன்னன் சொல்கிறாரு. அதுக்கு மாதவி வந்து பெண் அப்படின்னாலே பொய் தானேப்பா அப்படின்னு விரக்தியாக சொல்கிறாங்க. என்னம்மா இப்படி சொல்கிற, பெண் அப்படின்னா தாய், அதுக்கும் மேலே கடவுளுக்கும் நிகரானவ பெண் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் தெய்வம்தான், நெருப்பில் எரியிற தெய்வம், காற்றில் வந்து தள்ளாடுற தெய்வம் அப்படின்னு புரியாத மாதிரியே பேசுகிறாங்க. அதை கேட்டு யயாதி மன்னன் உன் மனசில் இருக்கிறத நீ சொன்னேன்னா தான் வந்து நான் உனக்கு வந்து அதை வந்து தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு வந்து மாதவி சொல்கிறாங்க, நான் வந்து தபஸ்வினியாக வனத்துக்கு போய் தவம் பண்ண போகிறேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தபஸ்வினியாக நீ போக போறியா, அந்த அளவுக்கு நீ என்ன பாவம் பண்ணிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மாதவி சொல்கிறாங்க, நான் 4 மன்னர்களை மணந்ததே வந்து பாவம்தான், அதை தீர்க்க தான் வந்து நான் தபஸ்வினியாக போகிறேன்னு சொல்கிறேன்னு மாதவி சொல்கிறாங்க. அதுக்கு யயாதி மன்னன் வந்து நீ வந்து நித்திய கன்னி, உனக்கு வந்து எந்த பாவமும் உன்னை நெருங்காது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு நீங்கள் தான் இப்படி சொல்கிறீங்க, இந்த ரிஷி பத்தினிகளையும் ரிஷிகுமாரிகளையும் கேளுங்க, என்னை வந்து ஒரு விபச்சாரின்னு தான் அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு மாதவி சொல்கிறாங்க. நீ 4 ஆண்களை வந்து மணந்திருக்க இதுக்கு முன்னாடி, அதில் யாராவது ஒரு ஆண் வந்து உன்னை ரொம்ப கொடுமைப்படுத்திருக்கலாம், கஷ்டப்படுத்திருக்கலாம். அதுவும் இல்லாமல் நீ இவ்வளோ நாள் இங்கே இல்லாமல் இருந்திருக்க, அந்த அயற்சியில் தான் நீ இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு யயாதி மன்னன் சொல்கிறாரு. நான் உனக்கு சுயம்வரம் ஏற்பாடு பண்ணுறேன், உனக்கு பிடிச்ச மன்னனை தேர்வு செஞ்சு நீ திருமணம் பண்ணிவிட்டு அவங்க கூட சந்தோஷமாக இரு அப்படின்னு யயாதி மன்னன் சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே மாதவிக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. திரும்பவும் எனக்கு திருமணமா, என்னால் முடியாது, என்னை தயவு செஞ்சு விட்டுருங்க, நான் தபஸ்வினியாகவே போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் யயாதி மன்னன் அதை கேட்காமே ராஜகுருவையெல்லாம் ஆலோசனை செஞ்சு ஒரு நல்ல நாள் குறிச்சிட்டாரு சுயம்வரத்துக்காக. ஆனால் மாதவிக்கு இதில் விருப்பமே இல்லை. எப்படியாவது இதை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு மன்னன்கிட்ட போய் பேசுகிறாங்க. இந்த சுயம்வரத்துக்கு நாள் குறிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு மன்னன் சொல்கிறாரு. நான் வந்து இதுக்கு முன்னாடியே ஒருத்தரை நான் வந்து விரும்பிட்டேன், இன்னொருத்தரை விரும்பிட்டு வேற ஒருத்தரை திருமணம் பண்ணிக்க முடியாது, அதுவும் பாவம்தான் அப்படின்னு மாதவி சொல்கிறாங்க. ஆமாம், நீ 3 மன்னர்களை வந்து திருமணம் பண்ணியிருக்க, அதில் யாராவது ஒருத்தர் உனக்கு பிடிச்சிருந்துருக்கலாம், அவங்களுக்கு நான் அழைப்பு விடுக்கிறேன், நீ அவங்களுக்கே மாலையிட்டு மனைவி ஆயிரு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் வந்து மாதவி சொல்கிறாங்க, அந்த 3 மன்னர்களை மணக்கிறதுக்கு முன்னாடியே நாம் ஒருத்தரை வந்து நான் வந்து விரும்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அது யாருன்னு சொல்லி அவருக்கும் நான் அழைப்பு விடுக்கிறேன். நீ யாரை விரும்புறியோ அவங்களையே நீ கல்யாணம் பண்ணிக்கோ, நான் எந்த தடையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரை நீ விரும்பின ஆள் அப்படின்னு கேட்குறாங்க. சிஷ்ய தர்மத்தை வந்து பிடிவாதமாக வந்து ஒருத்தர் நிறைவேற்றினாரே அவர் தான் அப்படின்னு மாதவி சொல்கிறாங்க. யார் காலவ ரிஷியா அப்படின்னு யயாதி மன்னன் கேட்குறாரு. ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நான் காலவ ரிஷிக்கும் அழைப்பு விடுக்கிறேன், அவரும் இங்கே வருவார், வந்து நீ அவருக்கே மாலை இட்டுடு, அந்தணனை வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கிறதுல எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, நீ என் பொண்ணு சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படின்னு மன்னன் சொல்கிறாரு. அவர் இங்கெல்லாம் வரமாட்டார், அப்படியே வந்தாலும் அவருக்கு நான் மாலையிட மாட்டேன்னு கோவமாக சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு பைத்தியக்காரி, அப்பப்போ எனக்கு வந்து சித்தப்பிரமை வருது, சித்தப்பிரமை இருக்கிறத மறைச்சி வேற ஒரு ஆணை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் தயாராக இல்லை, தயவு செஞ்சு உங்களை மன்றாடி கேட்குறேன், என்னை விட்டுடுங்கன்னு சொல்கிறாங்க. நன்றி, அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம்.